Kovai மாவட்டம் கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் ரீல்ஸ் எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்ட இளைஞர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 3 இருசக்கர வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. ரீல்ஸ் மோகத்தில் செய்த தவறுக்கு போலீசார் கொடுத்த தண்டனை என்ன?
சேலம் கொச்சின் தேசிய நெடுஞ்சாலையில் இளைஞர்கள் 3 பேர் இருசக்கர வாகனத்தை அதிவேகமாக இயக்கி செல்வதாக காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. நெடுஞ்சாலை ரோந்து படையினரும் கருமத்தம்பட்டி காவல்துறையினரும் அதிவேகமாக வாகனத்தை இயக்கிய இளைஞர்கள் 3 பேரையும் பிடித்து காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரித்தனர். அவர்கள் திருப்பூரைச் சேர்ந்த சஞ்சய், டிக்சன் மற்றும் தமிழ்நாதன் என்பது தெரிய வந்துள்ளது. இவர்கள் தனியார் நிறுவனங்களில் வேலை பார்த்து வருவதும் 3 பேரும் நண்பர்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து 3 பேரின் முகவரியினை பெற்றுக்கொண்ட போலீசார் அவர்களுக்கு அபராதம் விதித்ததுடன் அறிவுரை கூறி அனுப்பி வைத்தனர். ஆனால் இளைஞர்கள் காவல் நிலையத்திற்கு வந்து சென்றதை ரீல்ஸாக எடுத்து கெத்தாக அதை சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளனர். இந்நிலையில் இந்த சமூக வலைதள காட்சியை பார்த்து Kovai கருமத்தம்பட்டி காவல்துறையினர் அந்த இளைஞர்கள் 3 பேரையும் கைது செய்தனர். அவர்கள் மீது பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் வகையில் வாகனங்களை இயக்கியதாக வழக்கு பதிவு செய்ததுடன் 3 பேரின் இருசக்கர வாகனங்களையும் பறிமுதல் செய்தனர். பறிமுதல் செய்யப்பட்ட 3 இருசக்கர வாகனங்களும் கருமத்தம்பட்டி காவல் நிலையத்தில் வைக்கப்பட்டுள்ளன. மேலும் இளைஞர்களின் பெற்றோர் வருத்தம் தெரிவித்ததை தொடர்ந்து 3 இளைஞர்களும் காவல் நிலைய பிணையில் விடுவிக்கப்பட்டனர். இளைஞர்கள் 3 பேரும் தாங்கள் செய்த செயலுக்கு வருத்தம் தெரிவித்து வீடியோ வெளியிட்டுள்ளனர்.
ஹைவேல நாங்கள் ரேஷ் டிரைவிங் பண்ணதுனால பப்ளிக் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களை போலீஸ் பிடிச்சிட்டாங்க.
எங்களை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வந்து அட்வைஸ் பண்ணி ஃபைன் போட்டு அனுப்பிச்சி விட்டாங்க.
இந்த மாதிரி ரோட்டில் போகிறப்ப பப்ளிக் டிஸ்டர்பன்ஸாக வீடியோ எடுக்காதீங்க, போலீஸ்க்கும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காதீங்க.
அதில் இருசக்கர வாகனங்களை வேகமாக இயக்கியதும் காவல் நிலைய வளாகத்தில் ரீல்ஸ் பதிவிட்டு அதை பகிர்ந்ததும் தவறு என உணர்ந்திருப்பதாகவும் எங்களை பார்த்து யாரும் இப்படி செய்யாதீர்கள் என அந்த வீடியோவில் தெரிவித்துள்ளனர்.